எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே என்னுடைய RMS astro academy மாணவர்கள் தற்பொழுது பயின்று கொண்டிருப்பவர்களும் பயிலப்போகிற மாணவர்களுக்கும் வாக்கு பலிதமும் 16 விதமான செல்வங்களும் வருவதற்கு நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. எங்கள் மாணவர்கள் ஜாதகத்தை எடுத்தாங்கன்னா திருக்கணிதத்தின்படி பலன் சொல்வாங்க. ஏனென்றால் அது எங்களுக்கு சரியாக வருகிறது. மூல நூல்கள் வழியே சொல்வார்கள், சுருதிகள் வழியே சொல்வார்கள், உதாரண சுருதிகளும் ஆதார விதிகளுடன் சொல்வார்கள். பாடத்திட்டம் அப்படி அமைந்திருக்கிறது. எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், எடுத்து சொல்வார்கள். படித்து சொல்ல மாட்டார்கள், படிப்படியாக சொல்வார்கள். இந்த திசாபுத்தி நடந்தது, இது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். ஏனென்றால் எங்கள் பாடத்திட்டம் அப்படி அமைந்திருக்கிறது. ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்றவர்கள், ஒன்பதாம் அதிபதி திசா நடப்பவர்கள் நன்றாக இருந்தால், பாக்யாதிபதி நன்றாக இருந்தால் அவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள் பலர் நடக்காத பாதையில். இல்லை என்றால் அவர்களுக்கு ஏற்ற பாதையில் கொடிபிடித்து செல்வார்கள். எங்களுக்குரியவர்கள் எங்களை அடைந்தே தீருவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. வருபவர்கள் வரட்டும், செல்பவர்கள் செல்லட்டும், வெற்றி கொடி நாட்டட்டும், இறைவன் தீர்மானிப்பான். இப்படி ஒரு ஜாதகம் வந்தால் திசாபுத்தியை ஒட்டி கோச்சார தொட்டு பலன் சொல்வாங்க. வேற வழியில பிரயாணிக்க மாட்டார்கள். பாரம்பரியமே அதுதான். இந்த பாடல்கள் இருக்குது பாருங்க, மூலநூல் பாடல்கள் எல்லாம் ஏதோ குப்பை கிடையாதுங்க. அவைகள் குப்பைகள் கிடையவே கிடையாது. உயர்ந்த விலைமதிப்பற்ற தங்கம் கூட மண்ணுக்கடியில் பல்லாயிரம் அடிகளுக்கு கீழே தானே புதைந்திருக்கிறது. மண்ணில் தானே அது உருவாகிறது, கருவாகிறது. அதைத்தானே நாம் சுத்தம் செய்து அணிந்து கொள்கிறோம். இந்த மூலநூல் பாடல்கள்லாம் கங்காரு தன் குட்டியை சுமப்பது போல விதிகளை தன்னுடைய அந்த பையிலேயே சுமந்து கொண்டு இருக்கிறது. இந்த மூல நூல்கள் எல்லாம் கங்காரு குட்டியை போன்றது. அந்த விதிகள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கு. அப்போ அந்த விதிகளை பொறுக்கி பிரித்து பொருளறிந்து திறமறிந்து இடமறிந்து பலனறிந்து சொல்வதற்கு குருநாதர் அருள் இல்லை என்றால் சத்தியமாக இது சாத்தியமாகாது. குகனருளால் எனக்கு இருவர் குருமார்களாக வாய்த்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, அன்பும் வணக்கமும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதகத்துக்கு நாளே பதில் தான் சொன்னோம். நடக்கிற திசை சரியில்லை, நண்பர்களால் ஏமாற்றம், வீடு விற்கப்படும், பொருள் தேடப்படும், கடன் அடைக்கப்படும், நிம்மதி கொட்டப்படும். இதுதான் இன்றைய பதிலாக இருந்தது. அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. எப்போ வீடு விற்கும்னு கேட்டாங்க. விற்கக்கூடிய சூழ்நிலையும் நாம் சொன்னோம். ஜாதகர் சொல்கிறோம், 11/6/1984 6:50 PM ஈரோடில் பிறந்திருக்காங்க. தனுசு லக்னம், லக்னத்தில் குரு மாந்தி, ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். தனுசு லக்னம் 6ஆம் இடத்துல, 11ல் செவ்வாய் சனி பகவான். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். 6, 11. சந்திரன் கேது 12ல் விருச்சிகத்தில். நவாம்சத்தில் மேச லக்னம், லக்னத்தில் ராகு, 2இல் புதன், கடகத்தில் சந்திரன். கடகத்தில் சந்திரன். அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். குரு சுக்கிரன் சிம்மத்தில், அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சூரியன் கன்னியில, கேது விருச்சிகத்தில், மாந்தி தனுசுல, செவ்வாய் சனி பகவான் மீனத்தில். இவங்க குருதசை 2 வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் இருக்காங்க. தற்பொழுது கேது தசையில் குரு புத்தி நடந்துட்டு இருக்குது. இந்த கேது தசையில் சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்குது. இதில் இந்த ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரம், குரு பகவான் வக்ரம், சனி பகவான் வக்ரம், புதன் அஸ்தங்கம், சுக்கிரன் அஸ்தங்கம். சனி விசாக நட்சத்திரத்தில் இருக்காங்க. இதில் நடப்பு தசை கேது தசை சுக்கிர புத்தி. கேது 12இல் இருக்கிறார், அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். அஷ்டமாதிபதி யாருங்க? சந்திரன். சந்திரன் நவாம்சத்தில் கடகத்தில் இருக்காரு. கேது யாரு சாரன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய சாரம். சனி பகவான் துலாத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறார். இதில் இதுதான் அமைப்பு. சரி, இப்போ நம்ம இந்த ஜாதகத்தை பார்த்தாச்சு. கேது சனி பகவான் சாரம், அவரு 11ல இருக்கிறார், லாபாதிபதி இடத்துல. கூட யார் இருக்காருங்க? விரையாதிபதியும் சேர்ந்து இருக்கிறார். 6க்கு 11 சஷ்டாஷ்டகமாக வருகிறது. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். லக்னாதிபதியே 4ஆம் அதிபதியாக வந்து வக்ரம் பெறுகிறார்.
இதில் லக்னாதிபதிக்கு 12இலிருந்து கேது பகவான் திசையை சந்திரனோடு சேர்ந்து நடத்துகிறார். அப்போது கேது பகவானுக்கு சொந்த வீடு இல்லை. அப்போ யாரை பார்த்து பலன் சொல்லணும்? வீடு கொடுத்தவரை பார்த்து பலன் சொல்லணும். அவர் விரையாதிபதி, லாபஸ்தானத்தில் இருக்கிறார், ரெண்டாம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். சனி பகவான் நாலாம் அதிபதியான ஒன்றாம் அதிபதியான குரு பகவானை பார்க்கிறார். அப்போ சனி பகவான் மூன்றாம் பார்வையாக செவ்வாயுடன் இணைந்து குருவை பார்க்கிறார். தசாநாதன் அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்து சுக்கிரன் பார்க்கிறார். சுக்கிரன் வீடு இல்லைங்களா? அப்போ நாலாம் அதிபதி குரு சனியோட பார்வையில் செவ்வாயோட சேர்ந்து அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்த கேது சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ ஆறாம் இடம் வம்பு வழக்கு கடன் எல்லாம் வரணும் இல்லைங்களா? சுக்கிரன் வலுப்பெற்றுச்சு. கூட யார் சேர்ந்து இருக்கிறாரு? புதன் சேர்ந்திருக்காங்க, ராகு சேர்ந்திருக்காங்க, சூரியன். அப்போ நாம திதி சூனியத்தை கையில் எடுக்கணும். திதி ரிஷபம் சிம்மம். அப்ப ரிஷப வீடு திதி சூனியமா வருது. அந்த அதிபதி அங்கேயே இருக்கிறாரு. சிம்மத்துக்குரிய சூரிய பகவான் அங்கேயே இருக்கார். அப்போ இரு சூனிய ராசி அதிபதிகள் ஒன்று சேர்ந்தால் RMS astro academy மாணவர்கள் இங்கே நுட்பமாக கவனிக்க வேண்டும். இதுல குரு பகவான் பூராட சாரத்தில் இருக்கிறாரு, சுக்கிரன் மிருகசீர சாரத்தில் இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க, ராசியிலையும் நவாம்சத்திலையும். ஏழாம் அதிபதி ஆறில் மறைவது நண்பர்களால் பொருள் இழப்பை உறுதியாக தந்துடும். ஆறாம் அதிபதியோட சேர்ந்தது. ஆறாம் அதிபதி சுக்கிரன் பாருங்க, 12ஆம் அதிபதி சாரத்தை வாங்குறார். அப்ப 7 6 12 சம்பந்தப்பட்டால், நாலாம் இடமும் சம்பந்தப்பட்டால் நண்பர்களுக்காக நாம கடன் வாங்கி வீட்டை விற்க வேண்டிய சூழ்நிலை நம்ம வரும். ஆசாசியா கட்டின வீடை விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். நாளுக்குரியவன் லக்னத்துக்கு வந்துட்டா ஆசாசியா வீடு கட்டுவோம். ஆனால் நண்பருக்காக அந்த வீடு விற்று போயிடும். தடுத்து நிறுத்த முடியுமா? வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேட்பது எனக்கு தெரிகிறது. இல்லை என்று ஜாதக அலங்கார பாடல் சொல்கிறது. 569, 1903வது பதிப்பு. லோகநாத முதலியார் அவர்கள் மனோன்மணிய விலாச அச்சுக்கூடத்தில் வெளியிடுறாங்க. வழங்கும் நான்காம் அதிபதியும் வளர் சத்துரு நீசத்தில் உற ஒழுங்கும் வியத்தாதிபன் தனத்தில் உரச்சன்மாதி செங்கதிரும் முழங்கும் நான்காம் அதிபன் கூட நல்லோர் நோக்கமுறாதிருக்க தழங்கும் பங்கு மனையெல்லாம் தானும் பரிபோகம் தப்பாதே அப்படின்னு ஜாதக அலங்கார பாடல். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, நாலாம் அதிபதி பகை வீடுகளில் இருக்கணும், நீசத்தில் இருக்கணும். அப்ப நாலாம் அதிபதி லக்னாதிபதியாக வந்தாலும் கூட வக்ரம் பெறுகிறார், தீய வீடுகளில் இருக்கணும். 12ஆம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சூரியனும் சம்பந்தப்படணும். இங்க 12ஆம் அதிபதி யாருங்க? செவ்வாய். ரெண்டாம் அதிபதி சனி பகவான் லக்னாதிபதி குரு பார்வையால் சம்பந்தப்படுறாங்க. சனி பார்வையினால இப்படி பார்த்து நட்கோள் எதுவுமே பார்க்காம இருந்தால் ஜாதகனின் வீடு மனை முதலியவற்றை இழப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். அப்ப இங்க 2 12 எப்படி சம்பந்தப்படுதுங்க? 12ஆம் அதிபதி செவ்வாய், அவர் 2ஆம் அதிபதியுடன் சேர்ந்து 11இல் நிற்கிறார். அந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்கிறார். குறிப்பாக இந்த 12ஆம் அதிபதிக்கும் 2ஆம் அதிபதிக்கும் வீடு கொடுத்த சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போறார். அப்போ கிரகங்கள் ஆதிபத்திய பலன், சேர்க்கை பலன், பார்வை பலன், சஷ்டாஷ்டக பலன், திதி சூனிய ராசி அதிபதி பலன், பாவக அதாவது மாரகாதிபதி பாதகாதிபதி பலன்கள், நவாம்ச பலன்கள், திசாபுத்தி பலன்கள், கோச்சார பலன்கள், இவற்றை ஒட்டி சுருதிகள் வழியே சொல்கிற பொழுது உண்மையை நாம் நெருங்கி அடைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த உபயலக்கணத்துக்கு பாதகாதிபதி யாருங்க? 7ஆம் அதிபதி. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்ப பாதகாதிபதி 6ஆம் இடத்துடன் சேருகிற பொழுது, 6ஆம் அதிபதியுடன் சேருகிற பொழுது, பாக்கியாதிபதியுடன் சேருகிற பொழுது, பாம்புடன் சேருகிற பொழுது அவர்களுக்கு கண்டிப்பாக நண்பர்களால் கெடுதல் வந்துதான் தீரும். அப்ப புதன் வர்க்கோத்தம வேற ஆகிறார். அப்ப நண்பர்களை எதில் வைத்துக் கொள்ள வேண்டும்? வாட்ஸ்அப்போட நிறுத்திக்கிறதா, வாசல்ல நிறுத்துறதா, முகநூலில் நிறுத்திக் கொள்வதா, இல்ல ஒரு டீ கடையோட பேசிட்டு அப்படியே அனுப்பிச்சிறதா என்பதை அவரவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஜாதகம் சொல்லிரும், இப்படி இருக்குது, கெடுதல் பலன் வருது, கவனமாக இருங்கள் என்று சொல்லும். ரயில் வருகிற நேரம் வேகமாக வருகிறது என்று ரயில்வே துறையினர் அட்டவணை போட்டு இருப்பார்கள். ஆனால் அந்த அட்டவணையை மதிப்பதும் மதிக்காமல் போவதும் உங்களுடைய விதிதான் தீர்மானிக்கும். நிறையா நம்ம கேள்விப்படுறோம். எனவே இந்த ஜாதகம் என்பது நன்மையையும் தீமையையும் எழுதி வைத்திருக்கிற கால அட்டவணை. அதற்கு உரிய வழிபாடுகள் செய்து விலகிச் சென்றால் துன்பங்கள் நழுவிச் செல்லும். இல்லை என்றால் பற்றி கொள்ளும், தொற்றிக்கொள்ளும், ஏறிக்கொள்ளும், மிதித்து கொள்ளும். எனவே திசாபுத்திகளின்படி கோச்சாரத்துப்படி திசைகள் சரியில்லாத பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, அதெல்லாம் பொய்யுங்க, என்னங்க பெரிய இந்த காலத்தில் 2024 நாங்கள் போய் சந்திரனுக்கே போயிட்டோம். அதெல்லாம் சரிங்க, சொல்றது யாரு? யாரு சொல்றா? அவங்க எப்படி பொருளாதாரத்தில் இருக்கிறாங்க, அவங்களுடைய பின்புலம் என்ன கவனிக்க வேணும் இல்லைங்களா? பல்வலியும் தலைவலியும் வயிற்று வலியும் அவங்கவங்களுக்கு வந்தால் தான் தெரியும். பிறர் சொல்வதை கேட்டு நாம் நடப்போமானால் நமது ஜாதகமும் அப்படித்தான் இருக்கும்.
பிறர் சொல்வதை சிந்தித்து எது சரியென்று இதய தராசில் நிறுத்து பார்த்து உங்களுக்கு சரியென்று பட்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறென்று பட்டால் விலகிவிடலாம். அது உங்களுடைய 9ஆம் அதிபதி தீர்மானிப்பார். பாக்கியாதிபதி கெட்டுப்போன மனிதனுக்கு நல்ல குரு, நல்ல மருத்துவர், நல்ல வழக்கு சம்பந்தப்பட்டமான ஆலோசனைகள், நல்ல கர்மங்கள், நல்ல தர்மங்கள், நல்ல அறங்கள், நல்ல விஷயங்கள் வாழ்விலே கிடைக்காது. எனவே கெட்டுப்போவதற்கும் ஜாதகம் இருக்கிறது, நல்லா வாழ்வதற்கும் ஜாதகம் இருக்குது, கொடி கட்டுவதற்கும் ஜாதகம் இருக்கிறது, எட்டி பிடிப்பதற்கும் ஜாதகம் இருக்கிறது, கெட்டி மேளம் கொட்டுவதற்கும் ஜாதகம் இருக்கிறது, கெட்டி மேளம் கொட்டாமல் போவதற்கும் ஜாதகம் இருக்கிறது, மட்டுப்படுவதற்கும் ஜாதகம் இருக்கிறது, மட்டுவார் குழலியை திருமணம் செய்வதற்கும் ஜாதகம் இருக்கிறது. எனவே பாடல்கள் படி, சுருதிகள் படி, மூல நூல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் எங்களுடைய குருநாதர்கள் வாக்கு என்றுமே பலிக்கும். மூலநூல் ஜோதிட பாரம்பரிய பாடல்கள் என்றுமே ஜொலிக்கும். எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். இப்படித்தான் RMS astro academy பயணத்திட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். அடிப்படை ஜோதிடத்தில் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, ராசிகள், நவாம்சங்கள், கோள்கள் நின்ற பலன், பார்வை பலன், இது அடிப்படை பாடம் மூலநூல் பாடல்கள் வழியே. ரெண்டுல காரகத்துவத்தை பற்றி பேச போகிறோம் ரெண்டாவது நூலில். மூணாவது நூலில் கிரக சேர்க்கை, தசாபுத்தியை கொஞ்சம் தொட போகிறோம். இது ஒரு 6 மாத படிப்பு. அப்புறம் பலன் சொல்வது. ஏன் எல்லோரும் மூல நூல்களை தொடுவதில்லை என்றால் அது தமிழிலே இருக்கிறது. தமிழ் எழுத படிக்க தெரிந்தவர் அனைவரும் ஜோதிடர் தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எடுத்து சொல்லணும் இல்லையா? அப்ப எடுத்து சொல்வதற்கு ஏடு படிக்காத ஏந்தல்களால் ஒரு பொழுதும் இயலாது. ஏடு படிக்காத ஏந்தல்களையும் நாடறிய செய்வது மாந்தி. உலகம் சுற்றுவார்கள், ஆனால் ஒரு புத்தகத்தையும் சுற்ற மாட்டார்கள். நூல் சுற்றுவது எளிது, நூலை சுற்றுவது கடினம். வருகிற வாடிக்கையாளர்களிடத்திலே காணொலியிலே முகநூலிலே நூலை சுற்றலாம், ஆனால் நூல் சுற்றுவது படிப்பது கடினம். வாய்ப்பு இருக்க வேண்டும், தவம் இருக்க வேண்டும், பாக்கியாதிபதி வலுப்பெற்று இருக்க வேண்டும். தவம் செய்யாதவர்களுக்கு ஒரு பொழுதும் வரம் சித்திப்பதாக சரித்திரமே இல்லை. எனவே தவம் செய்வோம், வரம் பெறுவோம் என்று சொல்லி பெரியவர்கள் எழுதி வைத்து விட்டு போன நமது மகான்கள், முன்னோர்கள், ஞானிகள், சித்தர்கள் அவர்கள்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அது நம்ம நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக. எந்த தாயாவது கெட்டு போகணும்னு நினைப்பாங்களா? சூரியன் ஒரு பொழுதும் இந்த உலகம் கெட்டு போகணும்னு நினைக்குமா? சந்திரன் இந்த உயிர்களெல்லாம் வாடணும்னு என்னைக்காவது நினைப்பாங்கன்னா? இல்லவே இல்லை. அதுபோலத்தான் நவகிரகங்கள் தங்களுக்கு இட்ட பணியை நாளும் செய்து கொண்டிருக்கிறது. நாம் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அவர்கள் தருகிற இன்பமோ துன்பமோ இதய கரங்களில் ஏந்தி துன்ப பாதையில் நடக்காமல் கூடுமான வரைக்கும் தாங்கிக் கொள்கிற அளவுக்கு தாய் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து நடப்போம். பலர் நடக்காத பாதையில் வெற்றி கொடி நாட்டுவோம். எங்கள் மாணவர்கள் இந்த ஆண்டு இறுதியில் உலகுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார்கள், வருவார்கள், வெல்வார்கள். வந்தார்கள் வென்றார்கள் அல்ல, வருவார்கள், நிச்சயம் வெல்வார்கள். உலகத்தை தன்னுடைய கரங்களில் பாடல்கள் வழியே கொண்டு செல்வார்கள். என்னுடைய காலகட்டத்துக்கு அப்புறம் எனக்கு அப்புறமும் என்னுடைய மாணவர்கள் எந்திர மந்திர தந்திர தகடு தாயத்து மூலிகை பில்லி சூனியம் ஏவல் போன்ற செயல்களில் ஒருபொழுதும் ஈடுபட மாட்டார்கள். அப்படி ஈடுபடுவார்களானால் அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்லர் என்பதை இன்றைய பதிவிலே முறைசறைந்து சொல்கிறேன். எனவே அவர்கள் நல்லோர் மனம் குளிர வல்லமை பொருந்திய வாக்காளர்களாக வாக்குவன்மை மிக்க ஜோதிடர்களாக வலம் வருவார்கள். இறையருளாலும் குருவருளாலும் திருவருளாலும் நவக்கிரக அருளாலும் அவர்களுக்கு எல்லாம் வாக்கு பலிதம் வருவதற்கு என்னுடைய குருநாதர் திருவடிகளையும் கந்தப்பெருமான் திருவடிகளையும் வணங்குகிறேன். அவர்கள் காப்பார்கள். அவர்களை நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மூலநூல் இருக்க வேண்டும். மூலநூல் பாடணும், ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த டெய்லியும் தினமும் ஒரு பாடலாவது படிக்க சொல்லியிருக்கேன். அவர்கள் படிப்பார்கள், வெல்வார்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை எனது குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.